அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தியாயம் 3 ஆலு இம்ரான் வசனம் 84. இதனுடைய தொடர்ச்சியை போன வீடியோவில் நான் ஓதுனேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ஓதுறேன். அனைத்து மக்களும் அனைத்து முஃமின்களும் கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸ்டார்ட் பண்ணிடலாம். அல்லாஹ்வையும் நம் மீது இறக்கி வைக்கப்பட்டதையும் இன்னும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியவர்கள் மீதும் அவர்கள் சந்ததிகள் மீதும் இறக்கி வைக்கப்பட்டவைகளையும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் நபிமார்களுக்கும் அவர்கள் இறைவனால் கொடுக்கப்பட்டவற்றையும் நாம் விசுவாசிக்கிறோம். அவர்களில் எவருக்குமிடையில் நாம் பிரிந்து வேற்றுமை பாராட்ட மாட்டோம். அல்லாஹ் ஒருவனுக்கே நாங்கள் முற்றிலும் கீழ்ப்படிந்த முஸ்லிம்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. வசனம் 85. இன்னும் இஸ்லாம் அல்லாத மார்க்கத்தை எவராவது தேடினால் அப்பொழுது அவரிலிருந்து அது அங்கீகரிக்கப்படவே மாட்டாது. மேலும் மறுமையில் அவர் நஷ்டமடைந்தோரில் இருப்பார். வசனம் 86. தங்களுடைய விசுவாசத்திற்கு பின்னர் நிராகரித்துவிட்ட ஒரு சமூகத்தினருக்கு அல்லாஹ் எவ்வாறு நேர்வழி காட்டுவான்? நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் உண்மையானவர் என்றும் அவர்கள் சாட்சியமும் கூறினர். அவர்களுக்கு தெளிவான அத்தாட்சிகளும் வந்திருந்தன. அல்லாஹ் இத்தகைய அநியாயக்கார சமூகத்தாரை நேரான வழியில் செலுத்த மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இதை கேளுங்க. இந்த குரானை வந்து நான் முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை, மாற்று மதத்தவர்களுக்காகவும் தான் ஓதுறேன். ஏன்னா அரபுல வந்து முஸ்லீம்களுக்கு ஓரளவு தான் தெரியும். மாற்று மதத்தவர்களுக்கு இந்த மொழி வந்து ஏதோ மந்திர சொல் அப்படின்ற மாதிரி தான் அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் இதனுடைய தமிழ் அர்த்தம், இந்த எழுத்துடைய இந்த அரபு மொழியினுடைய தமிழ் அர்த்தத்தை தான் நான் இப்போ ஓதிட்டுருக்கேன். முஸ்லீம்கள் தான் கேட்கணும்னு இல்லை, பிற மதத்தவர்களுக்காக தான் முக்கியமாக நான் ஓதிட்டுருக்கேன். அல்லாஹ் உங்களையும் நல்வழிப்படுத்த அல்லாஹ்வை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய நேர்வழியை நீங்கள் பின்பற்றணும்னு தான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிகிட்ருக்கேன். மாற்று மதத்தவர்கள் எவ்வளோ பேர் முஸ்லீமை பற்றி புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க. அதை புரியாதவங்க, அதை தெரிஞ்சுக்காதவங்க இன்ஷா இதை மூலியமாக கேளுங்க. நான் உங்களுக்காக தான் பாடுபட்டுட்ருக்கோம். நீங்களும் நல்வழி பெற்று நேர்வழி பெறணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த குரானை வந்து தமிழில் மொழிபெயர்க்கிறேன். பயானுங்கள் எவ்வளவோ தமிழில் அழகாக உச்சரிக்கிறாங்க. இந்த குரானில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் என்னென்ன சொல்லியிருக்கான் நமக்கு, இந்த வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் நம்ம என்ன சொல்லியிருக்கான் அப்படின்ற இந்த நிறையா யூடியூப் பார்க்குறீங்க. அதை வந்து இம்மையில் நமக்கு என்ன ஹெல்ப் பண்ணுதோ அதை மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த குரான் வந்து இம்மையிலையும் நமக்கு ஹெல்ப் பண்ணும், மறுமையிலையும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால தான் இதை நான் தமிழில் மொழிபெயர்த்துட்ருக்கேன். தயவுசெய்து மேலே தள்ளி விடாமல் ஒரு 10 நிமிஷம் நான் என்ன சொல்கிறேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் நமக்கு நல்லது செய்வான். வசனம் 87. அத்தகையோர் அவர்களுக்குரிய கூலி நிச்சயமாக அல்லாஹு மலக்குகள் மனிதர்கள் ஆகிய யாவரையும் சாபம் அவர்கள் மீது உண்டு என்பதுதான். 88. இச்சாபத்திலேயே அவர்கள் நிரந்தரமாக நிலைத்து இருப்பவர்கள். இணை வைத்தவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இச்சாபத்திலேயே அவர்கள் நிரந்தரமாக நிலைத்து இருப்பவர்கள். அவர்களை விட்டும் வேதனை லேசாக்கப்படவும் மாட்டாது. வேதனை செய்யப்படுவதிலிருந்து அவர்கள் கால அவகாசம் கொடுக்கப்படவும் மாட்டார்கள். அதன் பின்னர் பச்சாதாபப்பட்டு பாவத்திலிருந்து விலகி தங்களை சீர்திருத்தி கொண்டார்களே, அத்தகையோரை தவிர அல்லாஹு அவர்களை மன்னித்து விடுவான். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹு மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். இப்போ உள்ள சயின்டிஸ்ட் வந்து எவ்வளவோ நல்ல டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு மனிதருக்கு வந்து நம்ம நல்லது கெட்டது சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் அல்லாஹ் நமக்கு ஒரு சிந்திக்கிற மூளையை வந்து நமக்கு கொடுத்துருக்கான். அதில் வந்து எப்பேற்பட்ட ஒரு சிந்தனையும் நமக்கு புரியும், தெரியும். சின்ன குழந்தைங்கள்ட்ட நம்ம குழந்தைங்கள நல்ல விதமாக நம்ம தான் வழி நடத்தணும், பெற்றோர்கள் தான் வழி நடத்தணும். ஆனால் அந்த பெற்றோர்களை இப்படி மூட நம்பிக்கையில் மூழ்கி இருக்கிறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு சிந்திக்கிற தன்மை இருந்துச்சுன்னா இது எதனால் இப்படி சொல்கிறாங்க, எதுக்கு இதெல்லாம் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, இதன் மூலியமாக அவங்க என்ன படிப்பினை பெற போகிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் மட்டும் நல்லா இருக்கணும், நான் என் குடும்பம் மட்டும் சொர்க்கத்தில் இருக்கணும், என் குடும்பம் மட்டும் நரகத்துக்கு போகாமல் சொர்க்கத்தில் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கல. உலக முஸ்லீம் அனைவரும் முடிஞ்ச அளவு உங்களையும் பிற மதத்தவர்களையும் நல்வழிப்படுத்தணும். இந்த குரானை வந்து பிற மதத்தவர்களுக்கு தான் அதிகமாக விநியோகம் பண்ணுறாங்க. புக்ஸு படிக்கிறீங்க, ராணி விகடன் அது இதுன்ட்டு எல்லாம் கதை, ஒரு கற்பனை கதையை எப்படி அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கிறீங்க. அந்த மாதிரி அந்த கதை வந்து வீண் வேடிக்கை தான். அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த புக்குக்கு பதிலாக அல்லாண்டு இந்த திருக்குரானை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் படிச்சீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த குரானை அதிகமாக தமிழில் இப்போ மொழிபெயர்த்திருக்காங்க, உங்களுக்காக தான் தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. அல்லாண்டு இந்த குரானை கேட்டு.